பாசம் நிறைந்த மக்களே, சில தொழுகைகளுக்கு அல்லாஹ் ரபுல் ஆலமீன் பெரிய பெரிய விசேஷங்களை கொடுக்கிறான். அந்த ஒரு அடிப்படையில் நாம் ஃபர்தான தொழுகைகளுக்கு முன்னாடி பின்னாடி தொழக்கூடிய சுன்னத்துக்களுக்கு அல்லாஹ் ரபுல் ஆலமீன் தனிப்பட்ட சிறப்புகளை கொடுக்குறான். தனிப்பட்ட சிறப்புகள்னு சொன்னால் பிரமிக்க வைக்கின்ற சிறப்பு, வாயடைக்க வைக்கின்ற சிறப்பு, மனம் நெகிழக்கூடிய சிறப்பு. என்ன சிறப்பு தரப்படுகிறது? அல்லாஹ் சொர்க்கத்தின் மாளிகையை அல்லாஹ் அவன் பேருக்கு தரக்கூடிய அளவுக்கு ஃபர்லான தொழுகைக்கு முன்னாடி பின்னாடி நாம் தொழக்கூடிய தொழுகைக்கு அல்லாஹ் ரபுல் ஆலமீன் அவ்வளவு பெரிய பரிசை தருகிறார். அப்ப அதிமுக்கியத்துவம் வாய்ந்த ஃபர்லான தொழுகைகளுக்குள்ள முன் சுன்னத்து பின் சுன்னத்துல பேணுதல் தேவை. அதிகப்படியாக நாம வீடுகளில் தொழுகணும், சிறப்பு அதுதான். ஆனால் வீட்டில் போனால் கவனங்கள் சிதறுண்டு போகும் அப்படின்ற பட்சத்தில் பள்ளிகளில் வந்து முன் சுன்னத் பின் சுன்னத்தை கடைபிடிக்கணும். இந்த சுன்னத்தான தொழுகையின் மீது அதீத ஆர்வம் உள்ள மக்களாக, முஹப்பத்துள்ள மக்களாக, அதை கடைபிடிக்கக்கூடிய மக்களாக உங்களையும் என்னையும் அல்லாஹ் ரபுல் ஆலமீன் ஆக்கி அருள் புரிவானாக.